மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்ற வருமாறு மற்ற கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்தோம், பாஜகவிற்கு அல்ல என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் எமக்கல் நத்தம் கிராமத்தில் நடைபெற்ற அதிமுக நிர்வாகியின் இல்ல நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும் வகையில் அதிமுக ஆட்சியில் எண்ணற்ற திட்டங்கள் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டதால் இந்தியாவிலேயே தமிழகம் முன்னிலையில் உள்ளதாக தெரிவித்தார். கடந்த அதிமுக ஆட்சியில் அரசு மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வரப்பட்டது. திமுக அரசு உரிய மருத்துவர்களை நியமிக்காமல் குறைந்த அளவு சிகிச்சைகள் மட்டுமே வழங்குவதாக குற்றம் சாட்டினார். வரும் சட்டசபை தேர்தலில் பாஜகவோடு கூட்டணி இல்லை என்பதை பல இடங்களில் தொடர்ந்து பதிவு செய்து வருகிறோம். இருப்பினும் தொடர்ந்து அது குறித்து கேள்வி எழுப்புவது ஏன் எனவும் வினவினார். மேலும் மக்கள் விரோத திமுக அரசினை அகற்ற தாங்கள் விடுத்த அழைப்பு மற்ற கட்சிகளுக்கு தான் எனவும் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை எனவும் அவர் அப்பொழுது கூறினார்.
பாரதிய ஜனதா கட்சியோட AIADMK கூட்டணி இல்லை. இரண்டு, நான் வேண்டுகோள் விடுப்பதெல்லாம் மற்ற கட்சிக்கு தான், அதோட பொருத்தி பார்க்க வேண்டாம். அதான் ஏற்கனவே சொல்லிட்டுமே, அதையே மீண்டும் மீண்டும் நாங்கள் எதுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம்?